Hi all. So மழை வந்து பயங்கரமாக பேஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு சூடாக பஜ்ஜி இல்லை போண்டா சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுதில்ல. ஆனால் நாங்கள் ராகி புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணியில் வந்து கல்லுப்பு வந்து கரைச்சி எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அரை கிலோ ராகி மாவு எடுத்துட்டு அதில் வந்து இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம பெசரி விட போகிறோம். ஸோ நீங்கள் சால்ட்டுமே எடுத்துக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து ராகி மாவில் சால்ட்டு போட்டு நீங்கள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பெசரிக்கலாம். நாங்கள் தண்ணியில் என் அத்தை வந்து எப்பயுமே கல்லுப்பை கரைச்சிருவாங்க. கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பெசரி எடுத்துப்பாங்க. ஸோ நல்லா இது பொல பொலன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம தொட்டு பார்க்கும்போதே அது வந்து ஒட்டணும். இதுதான் பக்குவம். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் அப்படியே மாற்றிட்டு இதை வேக விட்டுருவோம். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 மினிட்ஸ் வந்து வேக விட்டுருவோம். ஸோ ராகி வெந்துடுச்சுங்கிறது வந்து நம்ம அந்த ஸ்மெல்லுலேயே தெரியும். ஒரு நல்ல ஒரு ஸ்மெல், அந்த ராகியோட ஸ்மெல் வரும். ஸோ அதுலேயே நல்லா ஆவி வந்து அந்த ஸ்மெல் வரும்போதே நம்ம வந்து வெந்துடுச்சுன்னு நமக்கு தெரியும். இப்போ எடுத்து பார்த்து நம்ம கொஞ்சம் லைட்டாக தொட்டு பார்க்கும்போது தெரியும் இது வெந்துருச்சுன்னு. இப்போ வந்து தேவையான அளவு முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டோம். ஸோ ஏலக்காவும் எடுத்து நுணுக்கி வச்சுக்குவோம். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நெய் ஊற்றி அந்த நெய் வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு இருக்குது இல்லையா, இந்த முந்திரி பருப்பை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணி ஸோ இதை நல்லா வறுத்துக்கிறோம். ஸோ பொன்னிறமாக இந்த முந்திரி பருப்பை வறுத்ததுக்கப்புறம் இப்போ இதோட நம்ம வேக வச்சு எடுத்திருந்த ராகி புட்டோட இந்த முந்திரி பருப்பை எடுத்து கொட்டிடுறோம். ஸோ இதில் வந்து ஏலக்காய் வந்து நம்ம நுணுக்கி வச்சுருந்த ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணி, ஸோ நாங்கள் வந்து ஒரு மூடி தேங்காய் வந்து அரை கிலோ மாவுக்கு ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருந்தோம். அதை வந்து நாங்கள் இதோட ஆட் பண்ணி இதை நல்லா ஒரு கிளறு கிளறிட்டோம். இது கூடயே வந்து தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, நீங்கள் ஜீனியும் ஆட் பண்ணிக்கலாம், நாங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிட்டோம். ஸோ தேவையான அளவு நம்மளோட சுகருக்கு ஏற்ற மாதிரி வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி அகெயின் ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா சுட சுட வந்து இதை வந்து நாங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ராகி புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃபைனலாக. இதில் நீங்கள் நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அது இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ என்னோடய பையனுக்கு இது ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களோட குழந்தைக்கும் செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you all.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும்.